காமாட்சி சுந்தரம் இவர்கள் இருவரும் கணவன் மனைவி. காமாட்சிக்கு ரகு, ராணி என இரு குழந்தைகள் இருந்தது. ஆனால் ராணிக்கு மூளை வளர்ச்சி கம்மியாக இருந்ததால் அவள் சிறிது காலத்திலேயே உயிரிழந்து விட்டாள். அதன் பிறகு ரகுவே இவர்களுக்கு உலகமானான். அவன் என்ன கேட்டாலும் மறுக்காமல் வாங்கி கொடுத்தார்கள். இவர்களுக்கென்று கொஞ்சம் நிலம் இருக்கின்றது. அது வானம் பார்த்த பூமி என்பதால் மழை வரும் போது மட்டுமே விவசாயம் செய்ய முடியும். மற்ற நாட்களில் பக்கத்து காட்டிற்குத்தான் வேலைக்கு செல்வார்கள். மழை பெய்தால் மட்டுமே அங்கு விவசாயம் செய்ய முடியும். நீண்ட நாட்களாக கிணறு ஒன்று ஒன்று வெட்ட வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்களின் வறுமையின் காரணமாக வெட்ட முடியவில்லை. தன் மகன் தன்னை பார்த்து கொள்வான் என குருட்டு நம்பிக்கையுடன் அவனுக்கே அவர்கள் சம்பாதிக்கும் பணத்தை செலவு செய்தார்கள். ரகுவும் படிக்க ஆரம்பித்தான். ஆனால் அவனுக்கு சிறு வயதில் இருந்தே பணக்கார வாழ்க்கை வாழத்தான் ஆசை. அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த ஊரை விட்டு வெளியே சென்று விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தான். அவனுக்கான நேரமும் வந்தது. கல்லூரி படிப்பு படிக்க வெளியூர்தான் செல்ல வேண்டும் என்பதால் அவன் வெளியூர் சென்று விடுதியில் தங்கிக் கொண்டான். இப்போது ரகு தீவிரமாக படித்து எல்லா இடத்திலும் முதல் மாணவனாக வந்தான். அவன் படித்தால் தான் பணக்காரன் ஆக முடியும் என்று தீவிரமாக நம்பினான். ரகு மூன்றாம் ஆண்டு படிக்கும் போது சுதா அங்கு வந்து சேர்ந்தாள். சுதா பார்ப்பதற்கு கொஞ்சம் கருப்பாக இருப்பாள். ஆனால் அவள் அப்பா ஒரு தொழில் அதிபர். ரகுவும் சுதாவும் ஒரே டிபார்ட்மெண்ட் என்பதால் சுதாவும் ரகுவும் அடிக்கடி சந்தித்துக் கொள்வார்கள். ரகுவின் பேச்சும் அவன் அழகும் சுதாவிற்கு பிடித்துவிட்டது. ஆனால் தன் நிறத்தால் தன்னை வெறுத்து விடுவானோ என்று நினைத்து கொண்டு அவள் காதலை ரகுவிடம் கூறவில்லை. நாட்கள் நகரத் தொடங்கியது. ரகு மூன்றாம் ஆண்டு இறுதி நாளில் கல்லூரிக்கு வந்தான். அப்போது சுதா மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு ரகுவிடம் தன் காதலை கூறினாள். ரகுவிற்கு ஏற்கனவே சுதா ஒரு பணக்கார வீட்டு பெண் என்பது தெரியும். அதனால் சுதாவின் நிறத்தை பார்க்காமல் அவளது பணத்தை பார்த்து ரகுவும் சுதாவை காதலிப்பதாக கூறினான். சுதாவும் ரகுவும் படிப்பு முடியும் வரை வீட்டில் சொல்ல வேண்டாம் என்று முடிவு செய்தார்கள். ரகுவுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைத்ததால் வேலைக்கு சென்று கொண்டு இருந்தான். சுதாவும் ரகுவும் அடிக்கடி சந்தித்து பேசினார். சுதாவின் படிப்பும் முடிந்தது. ரகுவும் சுதாவும் சேர்ந்து சுதா வீட்டிற்கு சென்று தான் காதலிக்கும் விஷயத்தை கூறினார்கள். சுதாவின் அப்பாவிற்கு முதலில் கோபம் வந்தாலும் சுதாவின் சந்தோஷத்திற்காக சரி என்று ஒப்புக்கொண்டார். பின்பு ரகுவை தனது தொழிலில் பங்குதாரராக சேர்த்து கொண்டார். இதற்காகவே காத்திருந்த ரகு சரி என்று ஒப்புக்கொண்டான். ரகு சந்தோஷத்தில் வானத்திற்கும் பூமிக்கும் துள்ளி குதித்தான். இந்த விஷயம் காமாட்சிக்கும் சுந்தரத்துக்கும் தெரிந்தது. அவர்களால் ரகுவிடம் ஒன்றும் பேச முடியவில்லை. இரு வீட்டார் முன்னிலையில் ரகுவிற்கும் சுதாவிற்கும் திருமணம் நடந்து முடிந்தது. சுதாவின் அப்பா ரகு நினைத்துக்கூட பார்க்க முடியாத அளவுக்கு சீதனத்தை அள்ளிக் கொடுத்தார். கல்யாணத்தில் காமாட்சியிடம் சுதா ஓரிரு வார்த்தைகளுக்கு மேல் பேசவில்லை. கல்யாணம் முடிந்த கையோடு ரகு காமாட்சியை ஊருக்கு கிளம்பும்படி கூறிவிட்டான். காமாட்சி தன் மகனே இப்படி செய்துவிட்டானே என்று அழுது கொண்டே ஊருக்குச் சென்றாள். இரண்டு வருடம் கழித்து ரகுவிற்கு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த விஷயத்தை கூட ரகு தன் அம்மாவிடம் கூறவில்லை. ரகுவிற்கு காசு கண்ணை மறைத்து விட்டது. இந்த நிலையில் தான் சுதாவின் அப்பா நெஞ்சுவலி காரணமாக இறந்து விட்டார். இப்போது அனைத்து பொறுப்பும் ரகுவிற்கே வந்தது. ஒரு நாள் காமாட்சி ரகுவை பார்க்க அவன் வீட்டிற்கு வந்தாள். அங்கு ரகு சுதா இருவரும் இருந்தனர். காமாட்சி உள்ளே வா என்று கூட கூறாமல் ரகு எதற்கு இங்கே வந்தாய் என்று கேட்டான். காமாட்சி நடந்ததை கூறினாள். தன் கணவரின் சிகிச்சைக்காக கொஞ்சம் காசு வேண்டும் என்றாள். ரகு நீங்க வேண்டாம் என்றுதான் உங்களை தலைமுழுகி விட்டேனே. நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா என்று காமாட்சியை திட்டிவிட்டான். காமாட்சிக்கு கோபம் வந்தது. ரகுவிடம் என் நிலத்தை வைத்து உன்னை விட பெரியாள் ஆகிறேன் என்று சவால் விட்டாள். ரகு எது அந்த ஓட்ட நிலத்தை வைத்தா என்று சிரித்தான். காமாட்சி அவமானத்தில் ரகுவின் வீட்டிலிருந்து ஊருக்குச் சென்றாள். அவளுக்கு அவனை விட பெரியாள் ஆக வேண்டும் என்று வைராக்கியம் வந்தது. முதலில் நிலத்தை விற்று கொஞ்சம் காசு வாங்கி தன் கணவரின் மருத்துவ செலவை பார்த்தாள். மிச்சம் இருந்த காசிற்கு மாடு ஒன்றை வாங்கினாள். விடாமல் உழைக்க ஆரம்பித்தாள். ஒரு மாடு நான்கு ஐந்து மாடுகள் ஆனது. அதனுடன் ஆடு கோழி எல்லாம் வாங்கி வளர்க்க ஆரம்பித்தாள். கொஞ்சம் கையில் காசு சேர்ந்ததும் கடனை அடைத்துவிட்டு கிணறு ஒன்றை வெட்டினாள். அவளது நேரம் மழை நன்றாக பெய்தது. கிணற்றிலும் தண்ணீர் வந்தது. இரவு பகலும் மாடாய் உழைத்தாள். வெள்ளாமையும் நன்கு விளைந்தது. காசு சேர்ந்தது. நிறைய ஆட்களை வேலைக்கு சேர்த்தாள். சொந்த வீடும் கட்டினாள். ஆடு கோழிகளுக்கெல்லாம் பண்ணை ஒன்றை கட்டினாள். இந்த சமயத்தில்தான் மகனின் வியாபாரம் வீழ்ச்சி அடைந்தது. கூட வேலை பார்த்தவர்களே ரகுவை ஏமாற்றி காசை சுருட்டி கொண்டார்கள். ரகு இப்போது கடன்காரனானான். ரகுவிற்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. நாளுக்கு நாள் கடன்காரர்கள் தொல்லை அதிகமானது. சுதாதான் ரகுவிடம் உங்க நிலத்தை வித்து காசு கேட்கலாம் வாங்க என்று சொன்னாள். ஆனால் ரகுவிற்கு மனதில் பயம் ஏற்பட்டது. சுதாதான் ரகுவை கட்டாயப்படுத்தி கூட்டிச் சென்றாள். ஒரு வழியாக காமாட்சி ஊருக்கு ரகு வந்தான். ஆனால் அவனுக்கு வீடு தெரியவில்லை. ஏற்கனவே இவர்கள் வாழ்ந்த வீடு பூட்டி இருந்தது. மருமகள்தான் அக்கம் பக்கத்தை விசாரித்து காமாட்சியின் வீட்டு விலாசத்தை கேட்டுச் சென்றார்கள். வீட்டை பார்த்ததும் இவர்கள் இருவரும் வாயடைத்து போய்விட்டார்கள். காமாட்சியின் வீடு பங்களா போல் காட்சியளித்தது. இருவரும் மெய்மறந்து நின்றார்கள். வீட்டிற்கு வெளியே இருவரும் நின்றதை பார்த்து காமாட்சி அவள் கணவரிடம் வீடு தேடி வந்தவர்களை உள்ளே அழைக்கின்றதான் நம் பண்பாடு. இது அவர்களுக்கு தெரியவில்லை என்றாலும் எனக்கு நன்றாக தெரியும் என்று இருவரையும் உள்ளே அழைத்தாள். இவர்கள் இருவரையும் உட்காரச் சொல்லிவிட்டு தானும் உட்கார்ந்தாள். என்ன விஷயம் என்று காமாட்சி கேட்க மருமகள் தான் கூற ஆரம்பித்தாள். இவருக்கு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. நீங்கள் தான் உதவ வேண்டும் என்று இருவரும் காமாட்சி காலில் விழுந்தார்கள். காமாட்சி காலை உதறிவிட்டு இப்போதுதான் இந்த அம்மா தெரிகிறேனா? இப்போ காசுக்காக வந்தவங்க உங்க தேவை முடிந்ததும் என்னை உதறி தள்ள மாட்டேங்கன்னு என்ன நிச்சயம் என்று சொல்லி பேச ஆரம்பித்தாள். வந்ததுக்கு சாப்பிட்டு போங்க, இது உங்க வாழ்க்கை என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். மகனும் மருமகளும் காமாட்சியை பார்த்து அப்படியே நின்று விட்டார்கள். இந்த சேனலில் வர்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.